Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா 3.25 ஏக்கராங்க. மெயின் ரோடு பேஸில் ஒரு கம்பெனி ஒட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோங்க. இந்த லேண்டு தானுங்க, அந்த கம்பெனி ஒட்டி இருக்கிற லேண்டு தானுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3.25 ஏக்கராங்க. ஒரு வீட்டோடைங்க, ஒரு 50 தென்னை மரம்ங்க, கிணறு, ஈபி சர்வீஸோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி வீடு, கிணறு எல்லாமே இருக்குதுங்க. ஆன் ரோடுங்க, மெயின் ரோடு பேஸுங்க. இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்லேங்க, பூளவாடி பிரிவு, பூளவாடி பிரிவிலிருந்து தாராபுரம் போகிற மெயின் ரோட்டில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான லேண்டுங்க. பாருங்க, இந்த கம்பெனி ஒட்டு மாதிரி இருக்குங்க. ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரி வீடு இருக்குதுங்க. நல்ல ரோடு பேஸுங்க. இதனோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவாக தான் சொல்கிறாங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டு, இந்த வீடு வருங்க. பாருங்க, அந்த தென்னை மரம் எல்லாமே வருங்க. இதனோட ப்ரைஸ் வந்து ஏக்கர் 50 லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் 3.25 ஏக்கராங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, ஒரு பண்ணை நிலம் மாதிரி பண்ணுறதுக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நல்லா ரோடு பேஸுங்க. பாருங்க, இங்கே ஆரம்பிக்குது, அந்த கம்பெனி வரைக்கும் வருங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. நல்லா வாட்டர் சோர்ஸுங்க. வீடு வருங்க, ஒரு ஃபேமிலி தங்குற மாதிரி வீடு இருக்குதுங்க. வீட்டோட லேண்டு தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வாங்கலாமுங்க. தண்ணி வசதி, வீடு, மெயின் ரோடு பேஸுங்க. இன்றைக்கி மெயின் ரோட்டில் இந்த விலைக்கு வந்து பூமி கிடையாதுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பூளவாடி தாராபுரம் ரோட்டில் பூளவாடியிலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர் வருங்க. பூளவாடியிலேருந்து 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 1 கோடி 1.5 கோடி சொல்கிறாங்க. ஏக்கர் 50 லட்சங்கிறது நீங்கள் ஒரு ஏக்கரை வாங்குகிற காஸ்ட்டுக்கு தான் வந்து 3 ஏக்கரை நீங்கள் வாங்குறீங்க. மொத்தம் 3.25 ஏக்கராங்க. இந்த ஃபென்சிங் தான் வந்து பார்டருங்க. மெயின் ரோட்டில் வீடு, கிணறு, தென்னை மரம் எல்லாம் சேர்த்தி 50 லட்சம் தான் சொல்கிறாங்க. ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. செம்மண் பூமி. பூமி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கொயராக வருங்க. வாஸ்து முறைப்படி பூமி இருக்குதுங்க. பேப்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. நம்ம லேண்டுக்கு நியரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா குடியிருப்பு பகுதி அதிகமாக இருக்குதுங்க. பக்கத்தில் கம்பெனிஸ் இருக்குதுங்க. லே அவுட்டும் கூட இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக இருக்குதுங்க. சூப்பரான ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய கோயம்புத்தூர்காரர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த லேண்டை வந்து பாருங்கள், சூப்பர் லேண்டுங்க. 9943967293ங்க. இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த லேண்டை நீங்கள் பார்க்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.